ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து ஊரை விட்டே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா, பார்வதி எல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா, சீனு, கதிர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி புவனேஸ்வரி வீட்டில் உள்ள பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கவும் புவனேஸ்வரி பார்த்தோம்னா மாயா மேலே கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுத்து கொடுக்குறாங்க. அப்போ மாயாவோட லாயர் வந்து சொல்லியிருந்தாங்க, இப்போதைக்கு இவங்க நாட்டை விட்டு போக முடியாது, ஏன்னா இவங்க மேலே கம்ப்ளைண்ட் இருக்கனால அப்படின்னு சொல்லவும் அப்போ போலீஸ்காரரும் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா வந்து இப்போதைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கிட்டதுமே புவனேஸ்வரி டீம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து மாயா வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, எப்படி என்னுடைய ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னை வச்சே நீ வந்து அதாவது இந்த மாதிரிக்கு நீ போகாமல் வந்து உன்னுடைய சூழ்ச்சி வளையத்துக்குள்ள என்னை மாட்டி விட்டு நீ தடுத்து நிறுத்திட்டேல அப்படின்னு சொல்லும் போது இப்போ தான் உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மாயா வந்து சிரிக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எங்க பாரு எப்படி என்னை வச்சு நீ வந்து இந்த ஊரை விட்டு போகாம நீ வந்து நின்னியோ அதே மாதிரிக்கு இந்த ஊரை விட்டு உன்னை போக வைக்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா, உன்னால முடிஞ்சு நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்போ மகாலிங்க வராங்க. எப்பவும் போலயே மாயாவை ஜெயிச்சுட்டா போலுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாருமலிங்கம், நீ என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்காத, நானே ஏற்கனவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற என்னை போட்டு எரிச்சல் பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கும்போது, எங்க பாருங்கம்மா நீங்களும் என்னென்னமோ பண்றீங்க, ஆனா கடைசியில பார்த்தா அந்த மாயா தான் ஜெயிச்சுட்டு போறா, இப்போ அடுத்ததான் எப்படியும் ஒரு திட்டத்தை போட்டிருப்பீங்களே அப்படின்னு சொல்லும் போது, என்ன லிங்கம் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன், நீங்களும் ஏதாவது செய்வீங்க, அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குவீங்க, இந்த மாயாவை வீட்டை விட்டு துரத்து விடுவீங்க, என் பொண்ணுக்கும் சீனுக்கும் எப்படியாவது சீக்கிரத்துல கல்யாணம் நடந்துருன்னு சொல்லிக்கிட்டு நானும் உங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்னமோ செய்யறேன், ஆனா எதுவுமே பழிக்க மாட்டுக்கு, கடைசியில அந்த மாயா ஜெயிச்சுட்டு போயிருந்தாள் அப்படிங்கும்போது, இங்க பாருலிங்கோ எப்படி என்ன மாயா வந்து அவமானப்படுத்திட்டு போனாலோ அவளை கூடிய சீக்கிரமே இந்த நாட்டை விட்டு நான் போக வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படிங்கும்போது, அம்மா அங்க பாருங்க நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனா நீங்க தான் சொல்றது எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கவும், என்ன நீ அசால்ட்டா நினைச்சிட்டே இல்ல, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசாத அப்படிங்கும்போது, நான் பேசலாமா, ஆனா மாயாவை இங்க இருந்து போக வைக்கிறதுக்காக நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க அப்படிங்கவும் அப்ப பசுபதி சொல்றாங்க, ஆமா புவனேஸ்வரி அவ சரியா திட்டம் போட்டு நம்மளை வச்சு அவ இந்த மாதிரிக்கு தப்பிச்சுட்டாள, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா புவனா நீ கொஞ்சம் யோசனை பண்ணாம விட்டுட்ட, நீ மட்டும் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தேன்னா அவ இன்னைக்கு இந்த நாட்டை விட்டே போயிருப்பா அப்படிங்கும் போது, அப்ப கார்த்தி சொல்றாங்க, அந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, இவளாலதான் நம்மளுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கோபத்தோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த மாயா இப்போ நாட்டை விட்டு பறந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கவும், எங்க பாரு சாரு, நான் அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கும் என் பையனுக்கும் கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான், இந்த மாயா தான் அந்த கல்யாணத்துக்கு இடைஞ்சலா இருந்துட்டு இருந்தா, அவ்வளவுதான், அவளே வந்து இந்த நாட்டை விட்டு போயிட்டா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த வித கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே சாரு வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கும்போது, பாத்தீங்களா நீ அவளுக்கு இப்பவுமே வெக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து ரொம்பவே சோகத்தோட கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க.
மாயா என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எவ்வளோ தைரியமாக இருந்தது, ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, மாயா போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து சோகத்தோட உட்காந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து பைக் சவுண்டு கேட்கு. அப்போ உடனே பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சீனு வாராம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கவும் எப்படியோ அவளை வந்து அனுப்பிவிட்டுட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் மாயா வந்து பார்த்தோம்னா பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க. உடனே வந்து ஜானகி வந்து நினைக்கிறாங்க, என்னது மாயாவோட குரல் மாதிரி கேட்குது, நம்ம வந்து மாயாவே நினச்சிக்கிட்டே இருக்கனால தான் நம்மளுக்கு அப்படி கேட்குது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து பெரியம்மான்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜானகி அதிர்ச்சி அடையிறாங்க. ஜானகி இப்போ பார்க்குறாங்க, மாயா நீ வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் என்னது மாயா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கேட்டுட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனே என்ன ஆச்சுன்னு தெரியலையே, மாயாவோட குரல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி சாரு இவங்க மூணு பேருமே வாராங்க. வந்து பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மாயாவும் ஜானகியும் வந்து அவங்க கெட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கவும் உடனே ஜானகி வந்து மாயா நீ வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கும் போது அப்போ பத்மா பார்வதி சாரு இவங்க மூணு பேருமே அதிர்ச்சியோட வராங்க. என்னாச்சு, நம்ம இப்போ தானே கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயே இவளுக்கு மூக்குல வேத்திருச்சா என்ன, இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறா, இவ வந்து பறந்துருப்பா, அவ ஊருக்கு போயிட்டு இருப்பான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ என்னன்னா இவ இங்க வந்து நின்றுட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பத்மா வந்து அதிர்ச்சியோட ஓடி வராங்க. என்ன மாயா நீ போகலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னத்த நான் போகலைன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க போலுக்கு அப்படிங்கும்போது ஆமா ஆமா எனக்கு ரொம்ப வருத்தம் தான், ஆமா நீ வந்து ஏர்போர்ட்டுக்கு தானே போன, நீ என்ன போகலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை நான் போகலை அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சீனு சொல்றாங்க, இல்லம்மா மாயா போகலம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா என்ன ஆச்சுது, நீ ஊரை விட்டு போறேன்னு சொல்லிட்டு தானே நீ வந்து எல்லாருமே வந்து பேக்லாம் துணியெல்லாம் எடுத்துட்டு போன, அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாயாவும் சீனும் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி எல்லாருமே வந்து அதிர்ச்சியோட அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, எப்படியோ நீ போகாம வந்துட்டேல, எனக்கு அது போருமா, இரு உனக்கு குடிக்கிறதுக்கு நான் ஏதாவது எடுத்துட்டு வரேன் உங்க ரெண்டு ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போகவும் அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து அதிர்ச்சியோட கேட்கறாங்க, இவ இப்படி போகாம திரும்பி வந்துட்டால, இவ போயிருப்பான்னு நினைச்சலாம் நான் இருந்தேன் அப்படிங்கும்போது என்னத்த நான் போயிருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்வீட்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பார்வதி ஆமா அப்படின்றதாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா மாயா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சீனு வந்து என்ன சித்தி சொல்றீங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி சமாளிக்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்து பார்த்தோம்னா சாருவும் பார்வதி ரூமுக்கு வரவும் பத்மாவும் ரூமுக்கு வராங்க. என்னத்தை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இவ வந்து ஊரை விட்டே போயிருப்பான்னு சொல்லி நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், நம்ம சந்தோஷம் கொஞ்ச நேரத்தில் அவ கெடுத்துட்டால, இவ திரும்பியும் வந்துட்டாள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட யோசனை பண்ணவே இல்லையே, இந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, இது தெரியாம புவனேஸ்வரர் அவசரப்பட்டு இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டால, அப்படி மட்டும் அவ கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருந்தா இவ ஊரை விட்டே போயிருப்பா, இப்ப என்ன பண்றதுக்கு, இவளை வீட்டை விட்டு அனுப்புறதே பெரிய விஷயம், அப்படி இருக்கும்போது இவன் நாட்டை விட்டே போறான்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், அதுக்குள்ள இப்படி நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து மாயாவோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க.
அப்போ வந்து பார்த்தோம்னா மாயா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கவும் ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு அந்த பக்கமாக வரவும் இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத சாரு வந்து ஜன்னல் பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ இந்த நேரம் இந்த ஊரை விட்டு போயிருக்கணும் அந்த புவனேஸ்வரியால, இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் கூத்தடிச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து அழுதுகிட்டே வரவும் என்ன ஆச்சு சாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவங்க ரெண்டு பேரும் அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு பார்வதி சொல்றாங்க, பாத்தீங்களா நீ வேணும்னே வெறுப்பேத்துறதுக்காகவே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்றதுக்கோ தெரியலையே, இந்த மாயாவை இங்க இருந்து அனுப்புறது அவ்வளவு சுலபமா கிடையாது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எனக்கு அதெல்லாம் தெரியாது, எப்படியாவது சீனு மாமா என் கழுத்துல சீக்கிரமாவே தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லவும் இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணி சிவாவும் வரவும் அப்போ வந்து மாயாவோட சத்தம் கேட்குது. என்ன மருமகளே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா மாமா நான் வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்கும்போது அப்ப நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா இந்த புவனேஸ்வரி போட்ட திட்டம் தானா இதெல்லாம் அப்படிங்கும்போது ஆமா சித்தப்பா இது எல்லாமே இந்த புவனேஸ்வரி போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவ ஏன் தான் நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, இவளுக்கு ஒரு முடிவு வந்து சீக்கிரம் வரமாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, எப்படியோ மாயா நீ திரும்ப வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. புவனேஸ்வரி வந்து நல்லது பண்ணாலோ கெட்டது பண்ணாலோ தெரியல, ஆனா அவ வந்து இந்த இடம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தான் அவ பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா நீ நீங்க சொல்றது கரெக்டு தான், அந்த புவனேஸ்வரி வந்து மாயாவுக்கு அதாவது இந்த மாதிரிக்கு த வேண்டாத வேலையை பண்ணுனா ஆனா அதுவே நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சு போச்சுது. அவ கொடுத்த கம்ப்ளைண்ட்னால தானே இப்ப மாயா வந்து நாட்டை விட்டே போகாம அவ நம்ம கூட இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவ நம்மளுக்கு நல்லது பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பத்மா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க தனாவையும் கதிரையும் தான் காட்டுறாங்க. அப்ப கதிர்கிட்ட வந்து தனா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் நம்மளுக்கு சாதகமா தான் அமைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து தனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிர் வந்து தனா கிட்ட சொல்றாங்க, சரி அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை நம்ம அவர்கிட்ட இருந்து கொடுத்துடலாம், கொடுத்தாக்கிட்டா நம்ம உனக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்காக வேற கோச்சிங்கை வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு தனாவும் கதிரும் பார்த்தோம்னா அங்கே போறாங்க. அங்கே போனதுமே அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அவர்கிட்ட கொடுக்கும்போது இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா பணத்தை இவ ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.